ஆயிஷாவிலிருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இது ஒரு எவிடன்ஸ், கடந்த கால வரலாறு, ஆசிரியர் தேர்வாரியம் தொடர்பானது. TRB Answer Key வரலாறு வர்சஸ் நீதிமன்றம். நமக்கு கடந்த காலங்களில் டிஆர்பி செய்த வினாத்தாள் குளறுபடி, விடை குறிப்பு குளறுபடிகள் இதெல்லாம் தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா இப்போது ரீசெண்டாக பிஎட் முடித்தவங்க, ரீசெண்டாக டிஆர்பிக்குள்ளே வந்தவங்க அப்படியே இருப்போம். இந்த பதிவு கொடுக்கும்போது ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்ட்டு. அப்படி நான் கற்ற கையளவில் இருக்கிறத கொடுக்குறேன். இன்னும் நிறைய இருக்கலாம். இதெல்லாம் சான்றுகள். இது நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. டிஆர்பி தேர்வு எழுதுகிற அத்தனை ஆசிரியர்களும் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இதுக்கப்புறம் டிஆர்பியால் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகணும் அப்படின்னா அவங்களும் அதை தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைகளும் தெரிஞ்சுக்கணும். ஒரு பணியாளர்களை தேர்வு செய்கின்ற முகமைகள், டிஆர்பி என்பது டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, பணியாளர்களை தேர்வு செய்கிற முகமைகள் நிறையா இருக்குது. அதில் இது ஒன்று நம்ம தமிழ்நாட்டில். அப்படி தான் இதை பார்க்கணும். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். TRB Answer Key வரலாறு வேர்சஸ் நீதிமன்றம். எதிர்காலத்தில் இது போன்ற தவறுகளை ஆசிரியர் தேர்வாரியம் செய்யாது என்று நீதிமன்றத்தில் கூறிய வரலாறு. இது வந்து ஏதோ யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பதிவிடுறதெல்லாம் கிடையாது. இது வந்து நம்ம இந்திய அரசாங்கத்தின் தகவல் கொடுக்கும் ஆணையர் வழியாக வந்த ஒரு பிடிஎஃப். என்ன இருக்குன்னு அப்படியே படித்து பார்த்துடலாம். இந்த இமேஜ் ஃபைல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த இமேஜ் ஃபைலுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மெசேஜில் ஃபஸ்ட்டு மெசேஜை பின் பண்ணி தரேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுக்கணும். உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தா ஒரு ஓடிபி வரும். அது ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னா குடும் சாப்குள்ளே உள்ளே போவீங்க. குடும் சாப்குள்ளே போனால் உங்கள் பேர், உங்கள் லாஸ்ட் நேம் இல்லைன்னா குவாலிஃபிகேஷன், அடுத்து உங்களுடைய டிஸ்ட்ரிக் கோடு, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரோட பின்கோடு போடணும். அப்புறம் டிபி ஒன்று செட் பண்ணணும். வாட்ஸ்அப்பில் எப்படி டிபி செட் பண்ணுவோம் அந்த மாதிரி ஒரு டிபி செட் பண்ணிங்கன்னா அந்த அப்ளிகேஷன் உள்ளே வந்துடுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஐடி கார்டு வந்துடும் Aayesha Teachers Family. அதிலிருந்து நீங்கள் என்ன பண்ணி இந்த தகவல்லாம் எடுத்துக்கலாம். இந்த தகவல் ஆப்புக்குள்ளே கொடுக்கறதுக்கு காரணம் என்ன, இந்த தகவல்லாம் 100% உண்மையான தகவல் வித் எவிடன்ஸ்னால தான் இந்த தகவலை கொடுக்குறோம். இது வாட்ஸ்அப்லலாம் அனுப்புனா ஒரு 10 பேருக்கு 50 பேருக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து பார்த்தா டெலீட் ஆகிடும், திரும்ப பேக்கப் எடுக்க முடியாது. அதனால தான் இந்த அப்ளிகேஷன் வழியாக அந்த ஆப் வழியாக உங்களுக்கு கொடுக்குறேன். எடுத்து நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. இது வந்து அறிந்து கொள்வோம் அப்படின்ற ஒரு பகுதி தான். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட பாலிடெக்னிக் விரிவியாளர் தேர்வுகள் எழுதியதாகவும் அந்த தேர்வில் ஆசிரியர் தேர்வாரியம் வெளிப்பட்டிருந்த விடை குறிப்புகள் தான் மெயினாக. சில கேள்விகளுக்கும் விடை குறிப்புகளும் கொடுத்துட்டாங்க.
சில கேள்விகளுக்கு தவறு என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் பெட்டிஷன் நம்பர் 2017 கொடுத்துருக்காங்க என்ற வழக்கில் நிரூபித்ததாகவும் அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் கீழ்கண்ட ஆணை பிறப்பித்துள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இது என்ன லிஸ்ட் அப்படின்னா, ஆசிரியர் தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்ட முடிவுகள் மற்றும் விடை குறிப்புகள் எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் மனுதாரர்கள் மற்றும் தேர்வு எழுதிய மனுதாரர்கள் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு மனுதாரர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வெளிவந்த ஒரு சில வழக்குகளின் விவரங்கள் மனுதாரர்கள் சமர்ப்பித்தார்கள். இது வந்து ஒரு சில வழக்குகள் தான், இன்னும் நிறைய இருக்குது. இது என்னென்னா 21 வழக்குகள். இப்போது இந்த தகவல் ஆணையர் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 21 வழக்குகளில் வந்து இந்த மாதிரி வினாத்தாள் தவறாக இருக்குது, விடை குறிப்பு தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது மனுதாரர்கள் அவங்களோட நீதி நிலைநாட்டப்பட்டதாக இந்த தகவல் கொடுக்குறாங்க. இந்த வரலாறு எங்கேருந்து இருக்குது அப்படின்னா, பிளாக் ரிசோர்ஸ் டீச்சர்ஸ் எஜுகேஷன் 2009-10, 2010ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரையும் இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. எதாவது எக்ஸாமும் எடுத்து BEO exam, post graduate exam, அப்புறம் டீச்சர் எலிஜிபிள் டெஸ்ட்டு, அப்புறம் டிஎன் டெட்டு பேப்பர் 2, திரும்ப பிஜி எக்ஸாம், அப்புறம் டிஎன் டெட்டு, திரும்ப PG chemistry, PG Tamil department, PG botany, PG history, PG botany, திரும்ப PG Tamil, PG TRB economics, PG TRB Tamil and PG TRB நிறைய இருக்குது. 17வது நம்பரில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. 2019 டிஆர்பியில் நிறைய பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அது எல்லாமே வந்து தேர்வர்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வந்திருக்கு. அடுத்து post graduate assistant various subject, அதுவும் அதே தான், அதுவும் இப்போ அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் எல்லாம் சிங்கிள் சிங்கிளாக இருக்குது. PG economics, PG Tamil, PG economics எல்லாம் 2019. இதுலேருந்து கடைசியில் என்ன கன்க்ளூஷன் வராங்க அப்படின்னா, மாண்புமிகு உயர்நீதிமன்றம் ஆசிரியர் தேர்வாரிய தேர்வில் வடிவமைத்த விடை குறிப்பு அதிருப்தி அளிக்கிறது என்றும், இது கடினமாக படித்து தேர்வுக்கு தயாரான பல ஆயிரக்கணக்கான விண்ணப்பதாரர்களின் விதியை மனதில் கொள்ளாமல் பொறுப்பற்ற வழியில் விடை குறிப்பு தயாரித்ததை காட்டுகிறது என்று குறிப்பிட்டுள்ளது. மேற்படி வழக்கில் அப்போதைய Additional Advocate General அவர்கள் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தெரிவித்த அதிருப்தியை திரும்ப பெற்றுக்கொள்ளுமாறும், மேலும் எதிர்காலத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் இது போன்ற தவறுகளை செய்யாது என்றும் உறுதியளித்தார் என்றும், இவ்வாறு உறுதியளித்த பிறகும் ஆசிரியர் தேர்வு வாரியம் பல தேர்வுகளில் தவறான விடை குறிப்புகளை பதிவிட்டுள்ளது என்று மனுதாரர்கள் இவ்வாணையத்தின் விசாரணையின் போது தெரிவித்தார்கள். ஸோ மேற்குறிப்பிட்டதுல என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி தவறான விடை குறிப்பு இதெல்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட் ஜெனரல் என்ன பண்ணியிருக்காரு, இது போல தவறுகள் திரும்ப ஏற்படாதுன்னு உறுதியும் கொடுத்துருக்காங்க.
ஆனால் தொடர்ந்து அதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பதிவு இருக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதனைத் தொடர்ந்து இன்னொரு பதிவும் வரும். இந்த மாதிரி தவறுகள், கவனக்குறைவுகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிற பேராசிரியர்கள், அப்புறம் அதற்கு தலைமை தாங்குகின்ற ஆசிரியர் தேர்வாணையத்தோட தலைவர்கள், ஐஏஎஸ் கேடரில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு என்ன விதமான மாற்று பணி வழங்குறதா, தண்டனை வழங்குறதா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு பதிவு உடனே உங்களுக்கு கொடுக்குறேன். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், முக்கியமாக ஆசிரியர்களுக்கு படிப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான இந்த பதிவு. இது ஆசிரியர் தேர்வாரியம் தொடர்பான பொதுவான பதிவு. ஏற்கனவே இருக்கிற ஆசிரியர்களும் தெரிந்து கொள்ளட்டும், இப்போ இருக்கிற ஆசிரியரும் தெரிந்து கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் ஆசிரியர் பணிக்கு செல்பவர்களும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha Teachers Family. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.